Example two point two six, resolve into partial fractions, பகுதி பின்னங்களாக பிரிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ராக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த கொஷின் எடுத்து எழுதிக்கோங்க. Two x divided by x square plus one into x minus one. இது எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, ஏ பை ஒரு ஃபேக்டர், பி பை ஒரு ஃபேக்டர்னு பிரிக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படின்னா, எக்ஸினுடைய பவர் வந்து ஒன்னா இருக்கான்னு பார்க்கணும். அப்போ எக்ஸினுடைய பவர் டூவாக இருக்குது அப்படிங்கும்போது இதை ஃபேக்டரைஸ் பண்ண முடியுமான்னு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணணும். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்னுங்கிறத நம்ம இதுக்கு மேலே ஃபர்தராக ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது. அப்போ இந்த மாதிரி டேர்ம்ஸ்லாம் வரும்போது இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா, A x plus b divided by x square plus one. இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்னுங்கிற டேர்ம் மாதிரி எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம்ஸ்லாம் வந்துச்சுன்னா அதை எப்படி பிரிக்கணும், ஏஎக்ஸ் ப்ளஸ் பி அப்படின்னு மேலே எழுதிட்டு டிவைடட் பை இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்னு பிரிக்கணும். ப்ளஸ் ஏ எடுத்தாச்சு, பி எடுத்தாச்சு, அடுத்த டேர்ம் என்னது, சி எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேவா? சி டிவைடட் பை இன்னொரு என்ன ஃபேக்டர் இருக்கோ அதை எடுத்து அப்படியே எழுதிக்க வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணி நம்ம ஏபிசியோட வேல்யூஸ்லாம் கண்டுபிடிக்கணும். So A x plus b into இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்னுங்கிறது என்னது, இங்கே எடுத்து எழுதிக்கலாம், plus c into x square plus ஒன்னு டிவைடட் பை என்ன போட்டுக்க போகிறோம், இந்த டேர்ம்ஸை அப்படியே எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான். ஓகேவா? இங்கேயே என்னது, இந்த ரைட் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளதையும் அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஓகேவா? இப்போ இன்னொரு டவுட் கூட வரலாம். புக்கில் வந்து என்னது, இந்த எக்ஸ் மைனஸ் ஒன்னுங்கிற டேர்மை ஃபர்ஸ்ட் எழுதிட்டு இதை ரெண்டாவதாக எழுதியிருக்காங்களே, ஏபி ஏபிசியோட வேல்யூ வந்து ஒரே மாதிரி கிடைக்குமா, கரெக்டான ஆன்சர் அதே மாதிரி வருமானா வரும். ஏன்னா நம்ம இந்த ரூல்ஸ் படி எப்படி பண்ணலாமோ அந்த ஃப்ராக்ஷன்ஸ் இது மல்டிப்ளிகேஷனில் தானே இருக்குது. எதை வேணாலும் முன்னாடி எழுதலாம், எதை வேணாலும் பின்னாடி எழுதலாம். ஓகேவா? இந்த மாதிரி எழுதினாலும் கரெக்டு தான், புக்கில் வேறு மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அது மாதிரி எழுதிருக்கிறதும் கரெக்டு தான். ஓகேவா? இப்போ டினாமினேட்டர் டினாமினேட்டர் கேன்சல் ஆகிடும். ஓகே, அப்போ மீதி நம்மளுக்கு என்ன இருக்கும், two x is equal to A x plus b into x minus one plus c into x square plus one. இப்போ இதை எப்படி பண்ணால் இந்த வேல்யூஸ் ஆஃப் ஏபிசி கிடைக்கும் அப்படின்னா, நம்ம எக்ஸோட வேல்யூ சூஸ் பண்ணும்போது ஒரு இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸுக்கு பதிலாக ஒன் போட்டிங்கன்னு வச்சுங்க, அப்போ ஒன் மைனஸ் ஒன் ஜீரோ, அப்போ இந்த ஹோல் டேர்மும் ஜீரோ ஆகிடும். அப்போ ஈஸியாக நம்ம என்ன செஞ்சிடலாம், சியோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும். X is equal to zero அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும். அதை மாதிரி என்ன செய்யணும், நம்ம வேல்யூஸை ஈஸியாக சூஸ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எக்ஸ் is equal to என்ன செய்ய போகிறோம், put x is equal to ஒன்னு போட போகிறோம். அப்போ என்ன ஆகும், எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் ஒன் போட்டுக்க வேண்டியதான். A into one plus b into one minus one plus c into one square plus one.
இங்கே ஒன் மைனஸ் ஒன்னுங்கிறதுனால என்ன ஆகிடும்? இது ஜீரோ ஆகிடும். அதாவது அந்த ஹோல் பார்ட்டுமே நம்மளுக்கு ஜீரோ ஆகிடும். So two into one two. இந்த இடத்துல என்னது? இந்த டேர்மை ஜீரோங்கிறதுனால நம்ம விட்டுட்டு என்ன செஞ்சிடலாம்? இதை அப்படியே எழுதிக்கலாம். இங்கே என்னது? ஒன் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன் என்ன ஆகிடும்? டூ. அப்போ டூ சி which implies என்னது? சியோட வேல்யூ என்னது? இங்கே டூ டினாமினேட்டருக்கு போயிடும். ஸோ டூ பை டூங்கிறது என்னது? ஒன்று. ஓகேவா? இப்போ நம்ம சியோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன செய்யலாம்? நம்ம எக்ஸ் is equal to ஜீரோன்னு போடுவோம். ஜீரோன்னு போட்டோம்னா என்ன ஆகிடும்? இந்த ஜென்ரல் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம எல்லாத்தையுமே சப்ஸ்டியூட் பண்ணணும். ஏன்னா உங்கள் ஈஸிக்காக இதை ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் எழுதிக்கிறேன். ஓகேவா? Put x is equal to one in first equation. ஓகேவா? அதே மாதிரி இங்கே put x is equal to zero in first equation போட்டோம்னா என்ன ஆகிடும்? டூ இன்டூ ஜீரோ. எங்கெங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கெல்லாம் ஜீரோ போட்டுக்கோங்க. Two into zero equal to a into zero plus b into zero minus one plus c into zero square என்னது? ஜீரோ. ஜீரோ ப்ளஸ் ஒன். ஓகேவா? டூ இன்டூ ஜீரோ ஜீரோ. இங்கே என்ன ஆகிடும்? ஏ இன்டூ ஜீரோ ஜீரோன்னு ஆகிடும் இந்த டேர்ம். அப்போ பி மட்டும்தான் இருக்கும். பி இன்டூ இங்கே என்னது? ஜீரோ மைனஸ் ஒன்னுங்கிறது மைனஸ் ஒன் ப்ளஸ் என்னது? சி இன்டூ ஜீரோ ப்ளஸ் ஒன்னுங்கிறது ஒன்று. ஸோ இப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? C minus or minus b plus c equal to ஜீரோன்னு ஒரு ஈக்குவேஷன் கிடைச்சிருக்கு. அடுத்தது என்ன செஞ்சுக்கலாம்? X is equal to minus ஒன்னு போட்டு சும்மா இன்னொரு ஒரு ஈக்குவேஷன் நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லையா, அதனால மைனஸ் ஒன்னு போட்டு சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகே, அப்போ என்ன ஆகிடும்? Put x is equal to minus one in first equation. என்ன கிடைக்கும்? டூ இன்டூ எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன் ஈக்குவல் டு என்னது? A into minus one plus b into என்னது? மைனஸ் ஒன் மைனஸ் ஒன். ஓகேவா? Plus c into minus one the whole square plus one. இப்போ என்ன ஆகிடும்? இங்கே ஏ இன்ட்டு மைனஸ் ஒன்னுங்கிறதுனால minus a plus b into இங்கே என்னது? Minus two plus c into minus one whole ஸ்கொயருங்கிறது என்னது? ஒன்று. அந்த அது மாதிரி ஒன் என்ன இது இங்கே ஒரு ஒன்று இருக்குது. ஸோ ஒன் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று என்ன ஆகிடும்? டூன்னு ஆகிடும். டூ சி இங்கே என்ன இருக்கும்? மைனஸ் டூ இருக்கும். ஓகேவா? இது என்ன ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணிக்கோங்க. Minus two is equal to என்ன ஆகிடும்? உள்ளர இந்த டூவை மல்டிப்ளை பண்ணிங்க. அப்போ என்ன ஆகிடும்? Two a minus two b plus two சின்னு இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல சி is equal to ஒன்னு இருக்குல்ல, இந்த சி is equal to ஒன்னுங்கிறத இங்கே கூட சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். நம்ம substituting c is equal to one. அப்போ என்ன ஆகும்? C is equal to substitute பண்ணிங்கன்னா minus b plus one equal to zero. அப்போ பி is equal to என்னது? ஒன். அப்போ சி வேல்யூ தெரியுது, பி வேல்யூ தெரியுது. இதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகிடும்? நம்மளுக்கு ஏவோட வேல்யூவும் கிடச்சிரும். நாங்கள் இடம் பத்தாதனால போர்டு க்ளீன் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுறேன். நம்மளோட பியோட வேல்யூவும் ஒன்று, சியோட வேல்யூவும் ஒன்று. ஸோ அதை என்ன செய்கிறோம்? சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஓகேவா? சப்ஸ்டியூட்டிங் இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். என்னாகும்? Minus two equal to two A minus two into B என்னோட வேல்யூ என்னது? ஒன்று ப்ளஸ் டூ இன்டூ சியோட value again one. So solve பண்ணிக்க வேண்டியதுதான். Minus two into one minus two, இங்கேயும் ஒரு டூ இருக்குது. So minus two plus two என்ன செஞ்சுக்கலாம்? நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ மீதி இருக்கிறது என்னது? Minus two is equal to two A. அப்போ ஏவோட வேல்யூ என்ன? டூ டினா இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா minus two by two minus ஒன்னு ஆயிடும். அப்போ நம்ம ஏ பி சி மூணு வேல்யூஸும் கண்டுபிடிச்சாச்சு. அதோட என்னது நம்ம சம்ம முடியல. எடுத்துக்கொண்டு வந்து என்ன செய்யணும்? நம்ம பிரித்து வச்சிருந்தோம் இல்லையா ஏஎக்ஸ் ப்ளஸ் பின்னு, அதில் கொண்டு வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். ஓகேவா? Equal to A X plus B இல்லையா? ஏஎக்ஸ்ன்னு நான் ஏ இருக்கிற இடத்துல minus one into X plus B இருக்கிற இடத்துல என்ன போடணும்? ஒன்று divided by X square plus one. அதே மாதிரி இன்னொரு ஃப்ராக்ஷன் என்னன்னு பிரித்தோம்? C divided by X minus ஒன்று. சி இருக்கிற இடத்துல என்ன போட போகிறோம்? இப்போ சியோட வேல்யூ என்னது? ஒன்னுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அங்கே ஒன் போட்டுக்க வேண்டியதான். இது என்ன செஞ்சுக்கலாம்? நம்ம இப்படி கூட எழுதிக்கலாம். ஒன் மைனஸ் எக்ஸ் மைனஸை ரெண்டாவதாக வச்சு கூட எழுதி போட்டுக்கலாம். X square plus one plus one divided by X minus one.